இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறோம். நாம் தொடர்ச்சியாக குடும்பத்தில் ஏற்படுகிற பிரச்சனைக்கு காரணங்கள் என்ன என்பதை குறித்து நாம் வேதத்தின் அடிப்படையில் சில காரியங்களை பார்த்தோம். தொடர்ச்சியாக அன்றாட வாழ்க்கையிலே ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் அதை நாம் அறிந்து கொண்டால் நாம் தேவனுக்கு சாட்சியாக வாழ்வது எப்படி என்பதை கற்றுக்கொள்ளலாம். உதாரணமாக, ஒரு குடும்பம் என்பது வேதத்தில் அடிப்படையிலே ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம். அந்த குடும்பத்தினுடைய தலைவன் கர்த்தருக்கு பயந்தவன், அவனுடைய மனைவி கனிதரும் திராட்சை கொடிகள், அவன் பிள்ளைகள் அவனுடைய பந்தியை சுற்றிலும் இருக்கிற அருமையான ஒலிவ மரக்கன்றுகள். இப்படி நாம் வேதத்தை வாசிக்கும் பொழுது குடும்பத்தின் ஆசீர்வாதத்தை பார்க்கிறோம். ஆனால் சில குடும்பங்களிலே இந்த பிரச்சனைகளுக்கு காரணம் என்பது என்ன என்று பார்க்கும் பொழுது ஆகாரம். ஆகாரத்தின் மூலமாக என்ன பிரச்சனை வரும் என்பதை நாம் அறிந்து கொண்டால் நாம் தெளிவாக நம்முடைய வாழ்க்கையை ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையாக மாற்ற முடியும். உதாரணமாக, நம்முடைய நாவின் ருசியின் மூலமாக நம்முடைய குடும்பங்களிலே பிரச்சனை ஏற்படுகிறதை பார்க்கிறோம். உதாரணமாக, அநேக ஸ்திரீகள் நல்ல அருமையாக சமையல் பண்ணுவார்கள். இன்னுமாக சில ஸ்திரீகள் சரியாக சமையல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனாலும் கூட நாம் குடும்பத்திலே எல்லாவற்றையும் சகித்து நம்முடைய குடும்பத்தை நடத்தி செல்ல வேண்டும். ஆகாரத்திலே சில நேரங்களிலே உப்பு கூடிவிடும் அல்லது எரிப்பு கூடிவிடும். இதன் மூலமாய் வருகிற அநேக பிரச்சனைகளை நாம் அன்றாடு சில குடும்பங்களிலே பார்க்கிறோம். ஏன் நாம் கூட அதை நேரடியாக சந்தித்திருக்கிறோம். அப்படியானால் இதிலிருந்து விடுதலை பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகள், அதாவது கிறிஸ்துக்குள்ளாக ஒரு மனுஷன் இருந்தால் புது சிருஷ்டி, அவனுடைய ஆசை இச்சை எல்லாம் சிலுவையிலே அறையப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நாவின் ருசியை நாம் முதலாவது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளாக கொண்டு வர வேண்டும். சில நேரங்களிலே அது சந்தர்ப்ப சூழ்நிலையாக உப்பு கூடிவிடும் அல்லது எரிப்பு கூடிவிடும். அதை நான் ஒரு பொருட்டாக எண்ணாதபடி நாம் பந்தியில் அமர்ந்திருக்கும் பொழுது அதை ஒரு பிரச்சனையாக மாற்றி அந்த நாள் சமாதானத்தை இழந்து விடுகிற அநேக குடும்பங்களை நாம் பார்க்க முடிகிறது. நம்முடைய தமிழ்நாட்டில் கூட ஒரு வயதானவர் தன்னுடைய மனைவியினிடத்திலே பொங்கல் வாங்கி கொண்டு வரும்படியாக சொல்லியிருக்கிறார். அவர் இட்லி வாங்கி கொண்டு வந்தார். அவருடைய மன வருத்தம் பாருங்கள். அந்த நாவினுடைய ருசியை, அது பொங்கலை எதிர்பார்த்த அந்த நாவின் ருசி இட்லி வந்தவுடனே அவர் மனஸ்தாபப்பட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்ற ஒரு செய்தியை நாம் சமீபத்தில் கேட்டோம். அருமையானவர்களே, இந்த நாவின் மூலமாய் ருசிகரமான சாப்பாடை நாம் சாப்பிட வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்திலிருந்து நாம் முடிவு வந்தால் மாத்திரம்தான் இந்த காரியத்திலே ஜெயங்கொள்ள முடியும்.
அருமையான பழைய ஏற்பாட்டு ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது ஈசாக்குடைய வாழ்க்கையிலும் கூட பாருங்கள், ருசிகரமான ஆகாரத்தை விரும்பிதான் தன்னுடைய மகனை வேட்டைக்கு அனுப்பி ருசிகரமான மான் வேட்டையாடி வந்தால் அதை ருசிகரமாக சாப்பிடலாம் என்ற எண்ணத்திலே அவர் இருந்ததை பார்க்கிறார். அதனுடைய விளைவை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். தன்னுடைய அருமையான மனைவி ரெபெக்காள் ஆட்டுக்கறியை மான்கறி போல சமைத்து கொடுத்து அங்கு ஒரு பெரிய சூழ்ச்சி நடந்ததை நாம் பார்க்கிறோம். இளையவனுக்கு ஆசீர்வாதத்தை வாங்கி கொள்ள காரணமாக இருந்தது என்ன? ஈசாக்கினுடைய நாவின் ருசியை அவர் கட்டுப்படுத்த முடியாதவராய் காணப்படுகிறதை பார்க்கிறோம். அப்படியான தேவனுடைய பிள்ளைகள் சின்ன சின்ன காரியம் என்று நாம் யோசிக்காதபடி நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலே வளர்ச்சி அடைய நம்முடைய நாவும் சாக வேண்டும், ருசி வெறுக்க வேண்டும். சில நாட்களில் நல்ல ருசிகரமான ஆகாரத்தை புசிப்போம், சில நாட்களில் குறைவு ஏற்படும். அதை நாம் பொருட்படுத்தாதபடி ஒரு சீரான குடும்ப வாழ்க்கை, சமாதான குலைச்சல் உண்டு பண்ணுகிற அந்த எரிச்சல் கோபங்களை விட்டு நாம் இணைந்தவர்களாக புருஷனும் மனைவியும் சேர்ந்து அந்த குடும்பத்தை நடத்த, அன்போடு கூட நடத்த நாம் அழைக்கப்படுகிறோம். அப்படிப்பட்டதான ஒரு தெய்வீக குடும்பத்தை ஆண்டவர் தர நாம் ஜெபம் பண்ணுவோம். தொடர்ந்து ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.